ஒரே இப்படியே இருக்குமோ?
ஓ, திறந்தபடியே விட்டுருப்பாங்க. எல்லாருக்கும் என்னென்னு சொன்னால் அந்த Madu இந்த வளைவில் இருக்க கடையடியில் பார்த்தோன்னே பழைய நினைவுகளோடு அப்படி வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ Madu கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வழிபட்டுட்டு வலிக்கிட போகிறோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய பொழுதுல திடீர்னு ஒரு Madu தேவாலயத்துக்கு பயணிக்க போகிறோம். நான் இவ்வளோ நாளும் எத்தனை தடவை நண்பர்களோட அங்கே Mannaar க்கு போயிருக்க, Madu தேவாலயம் Mannaar இல் சில பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். போயிருந்தாலும் கூட Madu தேவாலயத்தை நான் காட்சி அங்கே போகிற விஷயங்களை காட்சிப்படுத்தினது கிடையாது. இப்போ இன்றைக்கு நான் இப்போ குடும்பமாக பயணிக்கிறேன் திடீர்னு. இப்போ சிறியோர் காணொலியை பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ காணொலிகளை போ.
போனாலும்
பாருங்க, சங்குப்பட்டி பாலம் வேலை நடந்து கொண்டிருக்கு. கீழே ஃபுல்லாக கரல், ஃபுல்லாக கரல், பயங்கரமாக இருக்கு. நான் வீடியோ எடுத்து போடணும்.
இது ஒரு இது இருக்கு.
இது அந்த ஸ்வீட் பார்க் ஹோட்டல் இந்த எடுத்து வச்சுக்கிறான்.
எங்க சீதாண்டிய காணே. 900 ரூபாய் சீப் இல்லை. ரெண்டு பரோட்டா ரெண்டு மாட்டு என்ன எனக்கு முழங்கையில அவன்
நாங்கள் மடுவுக்கு வலிக்கிட்டு நீண்ட நேரம் ஆயிடுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. இப்போ நேரம் சரியாக 9 மணி. நாங்கள் வந்து சங்கப்பட்டி எல்லாம் தாண்டி பூனேரி வாடி அடியில் சாப்பிட்டுட்டு திருப்பி அப்படியே ஒரு இடமா பார்த்து கொண்டு வரோம். இலுப்பக்கடவை எல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. ஏறத்தாழ ஒரு 45 நிமிஷத்தில் நாங்கள் Madu கோயிலுக்கு போய் சேர்ந்துருவோம். நான் நினைக்கிறேன் எங்களோட சேனலில் மடுவை ஒரு நாளும் காட்சிப்படுத்த இல்லை. பல தடவை நண்பரோட வந்திருக்கிறேன். ஆனால் காணொலியாக பதிவு செய்யலை. இந்த இன்றைக்கு சிறிய ஒரு காணொலியாக பதிவு செய்கிறேன்.
இந்த மாதிரி ரோட்ல வாயில தான் கவனமா இருக்கும். இந்த சைடு சுத்தி உடைக்கல கொஞ்சம் சுத்தி விட்டுரும்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கன் நகர பகுதிக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம்.
பாருங்க, நாங்கள் வந்து முருங்கன் நகர போய் தாண்டி போய் கொண்டிருக்க ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது.
இதுல இந்த ஸ்லோ
நான் நினைக்கிறேன் ஒரு கூலர் நினைக்கிறேன். அப்படி அந்த பக்கத்துல இருந்து வந்து வயலுக்கு விழுந்து போய் கிடக்கு பாருங்க. நண்டோ ஆளோ மீன் ஏதோ கொண்டு வந்திருக்கணும் போடக்கெல்லாம் பிறண்டு போச்சு பாருங்க. எப்படி பிரட்டு போட்டிருக்கேன். கூலர் தான்.
சாமான்லாம் கிளியர் பண்ணியாச்சு.
ஓ
நித்திரையெல்லாம் கொண்டு விட்டுருக்காங்க.
ஓ நித்திர போல தான் கிடக்கு.
பள்ளத்துக்கு விட்டுட்டான் நீங்க சைட்டா.
ஓ இது மென்மையாக தான் பிறண்டு இருக்கு. இப்படி போய் பிறண்டு இருக்கு. நாங்கள் இதாக காய்ச்சி கொண்டு வரோம். உண்மையாக எங்களோட இடங்களில் தமிழர் பிரதேசங்களில் பெரும்பாடங்களில் விபத்துக்களால் இறப்பு வந்து அதிகரித்து கொண்டு இருக்குது. நாங்கள் போய் அதை பார்த்து கொண்டு அப்படி போய் கொண்டிருக்கிறோம். இந்த மடுவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சில நிமிடங்களை போய் சேர்ந்துடும். இப்போ நாங்கள் வந்து Madu கோயில் வளைவு பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க. பிரதான வீதியில் நிற்கிறோம்.
அது காட்டுக்குள்ளால வாரதாச்சும் அது கொண்டு வருங்களுங்க. ஏடா யானைக்கா
இல்லை,
இல்லை, இருக்கு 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 என்ன இடம் இருக்கு.
எல்லாம் மாதாந்த சொல்லுவாங்க.
நீ இதுக்குள்ள திரும்பி போவோம்.
படம் உள்சட்டுண்டா சோழி இல்லை.
நல்ல பெருசு.
குளம் இது குளம்.
வெள்ளை.
நாங்கள் மடுவுக்கு வந்துட்டோம். வந்து வாசலில் வந்து ஐசியெல்லாம் பயஞ்சான் உள்ள விடியணும். அதில் இராணுவத்தில் நின்று ஐசி பயஞ்சான் பிடிக்கணும். நல்ல காற்று இன்றைக்கு இயற்கைன்னு வந்து நல்லா இருக்குது. வெயில் பெருசாக இல்லை.
இதில் வாங்கலாமா?
நாங்கள் இப்போ அந்த முன்னுக்கு மெழுகுதிரி அதில் வாங்குகிற நேர்த்திக்குரிய பொருட்கள் இருக்கா. அப்ப எல்லாரும் மெழுகுதிரி வாங்கி கொண்டு உள்ளே போகிறோம். நீங்கள் நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக ஆட்கள் இல்லை. எல்லாம் பெருநாள் நேரங்களில் இது வழியாக நிற்கிற அளவுக்கு சனம் நிற்கும். நீங்கள் எல்லாம் காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க செய்தியால். இது ஃபுல்லாகவே நாங்கள் வர இடமெல்லாம் வந்து அவ்வளோ சனம் நிற்கிற ஏரியா இதெல்லாம்.
அப்பா.
நாங்கள் உள்ளே எல்லாம் போய் மெழுகுதிரி எல்லாம் கொளுத்தி போட்டு, மெழுகுதிரி கொளுத்துற இடம் கூட தான் கொளுத்தி போட்டு உள்ளே நல்லா உள்ளே வந்து காணொலி எடுக்க இயலாது. பாருங்கள், இது மேல் பகுதி மடுன்ற பின் பிரதான கட்டிடத்தின் மேல் பகுதி பாருங்கள். ஒரு தனித்துவமான ஒரு அழகியலான தேவாலயம் தான் வந்து Madu. நான் சொல்லவே இல்லை, உங்களுக்கு காணொலியில் பார்க்கவே தெரியும். இந்த வளைவுகள் ஒவ்வொரு ஆட்சியில் இருக்கட்டும் அல்லது உள்ளேலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனி தூண், பெரிய ஒரு பிரமாண்ட தூணுகள், இந்த ஒவ்வொரு உள்ளேயும் மரத்தூணுகள். அது மாதிரி இந்த பிரதான கட்டடம் இருக்கலாம், மாதா இருக்கிற இடம் இருக்கலாம். மாதா இருக்கிற இடம் எல்லாம் இந்த உள்ள நல்ல வேலைப்பாடுகள், அதனுடைய வெளியால் வர வெளிச்சம் எல்லாம் அந்த நல்ல ஒரு தனித்துவமான கட்டிட அமைப்பாக கட்டப்பட்டிருக்குள்ள. எப்படி இருக்கா என்ன ஏன்னா முதல் தடவை வந்துடு.
ஃபர்ஸ்ட் முதல் தடவை வாசல்வாடியா நல்லா இருக்கு. அந்த உள்ளுக்குள்ள அந்த நல்ல வித்தியாசமா இருக்கு. நான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு இப்படி இது மாதிரி நல்லா இருக்குமே.
மடுமாதா கோயிலுக்கு இடது பக்கம் ஒரு நிறைய மரம் பொதுவாக நிற்கிது. அதில் ஒரு வித்தியாசமான மரம், எனக்கு என்ன மரம்னு தெரியல. நல்ல பூ நல்ல வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பூவை பாருங்க, வித்தியாசமான ஒரு அன்னத்தின் ஷேப்பில் ஒரு வித்தியாசமான பூ நல்லா இருக்கு. என்ன மரம்னு தெரியல. மடுமாதா தேவாலயத்தினுடைய முன்பக்கம் இதுதான். நாங்கள் உள்ளெல்லாம் போய் உள்ளெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் மெழுகுதிரி எல்லாம் கொளுத்தி
உண்டடியங்க
இங்கே வந்து எந்த நேரம் வந்து இந்த சுற்றுலா பயணிகள் பார அதிகம். இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கணும். மற்றது இயற்கையாக ஒரு தனித்துவமான அழகு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்ன சொன்னால் மரங்கள் கூடுதலாக நிற்கிறபடியாக நல்லா இருக்குது.
எல்லாம் அங்கே யாரோ சொல்லி தான் நாங்கள் இருக்காங்க.
இதில் ஒரு உணவகம் இருக்குது, Madu தேவாலய உணவகம். இந்த இடம் Madu தேவாலய உணவகம்.
கண்டினோ இதெல்லாம் இப்போ திருத்தி இருக்காங்க பார்த்தீங்களா?
ஓ
ஒரு திருவிழா வருது போல.
ரெண்டாம் மாசம் வருது தானே.
இப்ப மற்றவங்களோட இதுகள் எல்லாம் வருதானே, இந்த நோட் போர்டு எல்லாம் வரும். 10 நாள் 2 நாள் நோட் போர்டு அதுகளுக்கெல்லாம் இங்க கோயில்.
ஓ நாங்கள் இப்போ Madu கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் வழிபட்டுட்டு வழிக்கிட போகிறோம். எல்லாம் ஏறி நந்திரி சுதரண்ணா தான் டிரைவர், அவர்கிட்ட வாகனம்.
போட்டுவோம்.
எனக்கு ஒரு கொய்யாக்காய் போட்ட தூள் போட்டது.
மாங்காய் எனக்கு ஒரு மாங்காய்
இது தூள் போட்டதோ?
எனக்கு ஒரு கொய்யாக்காய் தூள் போட்டது.
ஆ, இது தூள் போடையா?
உங்களுக்கு என்ன வேணும்?
இது தூள் போடு அண்ணா, எல்லாத்துக்கும் மூணுக்கும் தூள் போடு.
மூணுக்கும் தூள் போடு.
நாங்கள் Madu தேவாலயத்துக்கு போயிட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழங்கள் எல்லாம் வெட்டி வெட்டி உப்புத்தூள் எல்லாம் போட்டு கொடுக்கணும் பாருங்க.
மாங்காய் மாங்காய் ரெண்டு தான். இல்லை, 12 அவுன்ஸ் வச்சுக்கானே.
இது அந்த டெம்பர் குறைவு.
போட்டபடியா கிடக்கு. இல்ல வெட்டி வெட்டி வச்சிருக்கிறேன்.
வாங்க
வட்டி வட்டி ஒரு டப்பாக்க போட்டுட்டு அதுக்கு உப்புத்தூள் போட்டு கொடுக்கணும். கொய்யாப்பழம், மாங்காய், வெள்ளரி, பத்தாப்பழம், பப்பாசி பழம்.
ஆ, வெள்ளரியும் கிடக்கு.
லெமன்
ஆனால் நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்கு.
இது போடுங்க ஸ்லாப்ஸ்.
பத்தியில நல்ல நீட்டாக நல்ல பாக்ஸில் ஒன்று அடித்து வடிவாக எல்லாம்.
ம் ம் என்னென்ன வாங்கியிருக்கிறீங்க?
இதில் வந்து கொய்யா, அன்னாசி,
ஓ ஓ
ரெண்டு மாங்காய்.
ரெண்டு மாங்காய்.
என்ன விலை இது?
தம்பி விலையில கணக்கு விலையும் பெருசாக இல்லை. ஒன்று 200 ரூபா தான். ஆனால் இந்த பாக்ஸை பாருங்க, பாக்ஸ் வந்து என்ன
ஒரு பழம் பெறுமோடா தம்பி உள்ள இல்லாட்டி கூட எத்தனை ஒரு டப்பாக்கு எத்தனை பழம் வரும்?
ஒரு சின்ன பழம்டா ரெண்டு பழம் போடும்.
ரெண்டு பழம் போடலாம். ஓகே ஓகே.
பெருசாக ஒன்றா ஒன்றரை வருமா? ஆனால் நீட்டாக நல்ல ஒரு சுத்தமான ஒரு வேலையாக செஞ்சுருக்கேன். நல்லா இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ம், இது எப்படிங்க?
200 ரூபாண்டா.
ம்
ம்,
இனி என்ன சாப்பிட வேண்டிய வளர்க்க வேண்டிய.
சாப்பிடாம
ஓகே, நெக்ஸ்ட் டைம். என்ன படிக்கிறியோ? என்ன படிக்கிற? ஆ, வெரி குட்.
வர மாங்காயை கேனாட்ட கொடுப்போம். கேனா இந்த சாப்பிடு. இந்த பின்னுக்கு ஒரு மாங்காய் ரெண்டு பேரும் சாப்பிடு.
எனக்கு மாங்காய் வேணாம்.
உங்களுக்கு கொய்யாக்கா அண்ணாச்சி கொடுத்தா நீங்கள் கொடுங்க.
ஆ அன்னாசி ஓகே, அன்னாசி ஓகே. இந்தாங்க.
எல்லாம் நான் கலந்து தான் சாப்பிடுவோம். மாங்காய் ஸ்பூனும் வச்சிருந்தா தந்துருப்பேன்.
ஆ, சாப்பிடு வேலை.
குத்துறதுக்கு குத்தி சாப்பிட்றது.
கொய்யாப்பழம் என்ன விலையம்மா?
இப்படி இந்த பழக்கடையில் ஊறுபட்டது இருக்குது. நான் நினைக்கிறேன் மடுவுக்கு போய் உள் வளைவுக்குள்ளால போய்க்காம இருக்குது, உள்பகுதியிலேயும் இருக்குது. நாங்கள் இப்போ Madu வளைவுல இருந்து உள்ள ஒரு 6 கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்போம்.
5 இன்ச்சு 12 ounce.
கொய்யாப்பழம்
ஒன்று 100 ரூபா.
ஒன்று 100 ரூபா. ஒரு கொய்யாப்பழம் 100 ரூபா.
இல்லை இல்லை, இப்போ நான் பட்டு அதில் வேண்டிட்டா நான் கண்டுட்டு எல்லாம் வந்துட்டேன். அப்படியே இல்லை சிதாண்டி வண்டி வைங்க.
ஓகே ஓகே.
போயிடுவோம். அப்படித்தான் எங்களுக்கு முதல் வரும்போது.
பாருங்க, இதுலேருந்து Mannaar
வரைக்கு தானே இல்லை வந்து நான்
மதவாஜ்
37 கிலோமீட்டர், மதவாச்சி 47 கிலோமீட்டர். எல்லாம் பூட்டி கிடக்கும்.
இங்கே இங்கே அட க்ரீம் ஹவுஸே இருக்கு அக்கா.
அஞ்சாடை
ஓகே, அங்கேயே போய் சாப்பிடலாம் போல.
புழுக்கொடிகள் இதுகள் எல்லாம் கிடக்கு. தேனுகள்.
இந்த நெல்லி கிராஸ்
ஓ என்னண்டா அதில் பார்த்து வாங்கணும். தேஞ்சோட சீனி கரைசலும் பெற வாய்ப்பு இருக்கு.
அங்கே பனங்கட்டியெல்லாம் கிடக்கு.
ஓ
ஆ,
பாருங்க, அந்த பனங்கட்டி ஒரு கட்டி 400 ரூபா படி வாங்கினோம்.
ஒரிஜினல்.
ஒரிஜினலா இது கொஞ்சம் கலப்புன்னு சொன்ன வேலை. இது வந்து ஒரிஜினல். சாப்பிட்டு பார்த்துனாங்க, நல்லா இருக்குது.
இதுதானே
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய உணவுப் பொருட்கள் விற்கணும். கச்சானுகள், புழுக்கொடிகள், பனங்கட்டி, இந்த கித்துல் பானிகள், இந்த பொரி உருண்டைகள், இதெல்லாம் வந்து நாங்கள் Madu சிவாலயத்து போயிட்டு வரைக்கும் அந்த போய்க்கு முன்னுக்கும் அந்த வளைவு இருக்குது தானே, அந்த வளைவு பகுதியில் இதெல்லாம் விற்கணும்.
16 5 80, 800 கிராம் இருக்கும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ பொருட்கள், உணவுப் பொருட்கள் விற்கணும். எள்ளில் செய்த பொருள் சாப்பாடு எல்லாம் வந்து நான் நீண்டு காணாம இது நைஸ் வந்து நாங்கள் சின்னல்ல இடம்பெயர்ந்திருக்கே கூட இதெல்லாம் அதிகளவாக சாப்பிட்டது. இப்போ இப்படியான இடங்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வழியே இருக்காது பெருசா.
சரிதானே?
இது 250 ரூபா புழுக்கொடிகள், இது 350 ரூபா அறுக்க புழுக்கொடி.
சரிதான். அது
எங்க பாப்போம்,
சீதாண்டி ஏன் உடைக்கிறீங்க அவரோட கடையை?
அவ எடுக்கல, நீங்க தட்டா உடனே.
4 கட்டி வாங்கப்படுது. ஒரு கட்டி 400 ரூபா.
இதுல என்ன மட்டும் வாங்க, நாலு தான் கிடக்கு. ஓ, நாலு
4 கட்டி தான் கிடக்கு.
சரி சரி, பார்த்தது நல்லதா போச்சு.
நல்ல வேலை.
மைமா போறீங்களா வருமானு?
அதான் 16 5 80, 800 கிராம்.
அம்மா எவ்வளோ காலமாக கடை வச்சுக்கிறீர்கள்?
900 கிலோ.
830.
அக்கா எவ்வளோ காலமாக கடை வச்சுக்கிறீர்கள்? 7 வருஷம்.
7 வருஷமா.
இங்கதான் இருக்கிறீங்களா?
இது எவ்வளவாம் கிலோ?
இங்கதான் இருக்கிறீங்களா? இந்த இடம் நான்
இது 1/4 கிலோ 350. ஆனால் நல்லா இருக்கு, சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்கு. நல்லா வெட்டி நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி இருக்கு.
ஆ
ஓ, நல்லா இருக்கு. இது அங்கே கிடைக்காது, பின்ன சரி எடுத்துட்டு போவோம்.
அது சரி.
எனக்கு இந்த பேக்கெட்
என்ன கிழமையில கூட ஆக்கள் வருவாங்க?
இல்ல அத இப்ப பெருநாள் சுத்திட்டு தானே சனம் பெரும்.
எப்ப பெருநாள் வருது?
7ஆம் மாசம் 8ஆம் மாசம் பெரிய பெருநாள் வருது.
ஆ
7ஆம் மாதம்.
7ஆம் மாதம் நோமல்.
ஒரு வாரம்
அது சிறு வயதில் சாப்பிட்ட புளுட்டோ
முழுட்டோம்
இது வேண்டவே அம்மா காசு
சீதாண்டி அதை கண்டுபிடிச்சிட்டா.
வாங்க சின்னல்ல கண்ட
சின்னல்ல புளுட்டோ இதெல்லாம் சின்ன வயதில் கண்ட இதெல்லாம் முருகண்டியில் முதல் விற்கிறதானே இப்போ விற்கிது. நைஸ்.
சின்னல்ல நாங்க விரும்பி சாப்பிட்டோம். நைஸ்.
ம், நீங்களும் சின்னல சாப்பிட்ருக்கீர்கள். கிட்டத்தட்ட இப்போ 40 வருஷத்துக்கு மேற்பட்ட சாமான் இது.
சின்னல்ல இன்னும் மட்டும் காட்டுறோம் வாங்க. சின்னல்ல சாப்பிட்டோம்.
3400.
இது வாங்க.
1000.
இதுவும் தானே, இதுவும் அப்போ அப்படி சாப்பிட்ட சாப்பாடு. ஓ இது இருக்கு.
சின்னல்ல நாங்க விரும்பி சாப்பிட்டது.
ம், இது இது இதெல்லாம் 90 kids இதுதான்.
இஞ்சி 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 தோடம்பழ மிட்டாய், தோடம்பழ மிட்டாய்.
இப்பத்திய ஆக்களுக்கெல்லாம் தெரியாது. ஓ பம்பா மிட்டாய் இது.
இது தோடம்பழம்
இது தோடம்பழம் மிட்டாய், இது பம்பா மிட்டாய்.
கருவா கருவாட்டை நான் கருவா இந்த சைஸ்ல தோடம்பழ மிட்டாய் சொல்லுவாங்க.
ஓ ஓ இது கருவா கயனா அந்த கருவாட்டா வீடு. ஆனால் இனிப்பு கருவா தான்.
இல்லைங்க கருவாப்பட்டை,
அல்வா இருக்கு.
அதே கருவாப்பட்டை இருக்கு, கருவாட்டை.
நல்லா இருக்கும் இது.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
விலையும் கம்மியா இருக்கும் போல.
ம் ஓ டவுனுக்கே இருக்குது எல்லாம்.
நைஸ் எல்லாம் எடுத்தீங்களா? இங்கே பாருங்க, நைஸ் எல்லாம் எடுத்தீங்களா?
ஓ அடுத்து அடுத்து
இதெல்லாம் நாங்கள் சின்னல இருக்கைக்குள்ள எங்கள்கிட்ட கொடுத்து வாங்குறதுக்கு காசு இருக்காது. ஆனா சின்ன ஆசை. ஆனா இப்ப காசு இருக்கு, தின்ன முடியாத சூழ்நிலை.
தின்ன முடியாம
ஏனென்றா இப்ப இனிப்பு எல்லாருக்கும் சுகரும் அது மாறிடுதല്ലോ.
இல்ல.
அப்ப பாருங்க, இதான் காலம்.
அண்ணா சொல்ற சின்னல சாப்பிடாத காசு இல்ல. ஆனா இப்ப
இதெல்லாம் வந்து இப்போ இவியல் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அனுபவங்களும் இருக்குது.
ஆ இதுவரை வாங்கணும்னு அப்பவே ஆசை.
நாங்கள் சின்ன இருக்கைக்கும் இதில் இருந்தது.
ஆனா அம்மா 5 ரூபா தான் தருவா.
ஓ இப்போ இவியல் சீதாண்டிய கலத்தான் நகலாம் சொல்லி என்ன சொல்லி என்ன பண்ணா தங்கட காலத்துல சின்னல இருந்தேன்டா கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேற்பட்டது.
54 வயசு, 54 வயசு பேருக்கு.
ஓ இதெல்லாம் நான் கூட சாப்பிட்டுருக்கேன். கொக்கனையில் இடம் இருந்திருக்கேன்.
ம் ம்
இது ஃப்ரூட்டோட்டவி எல்லாம் இது இருக்கு முழுதுமே. இங்கே கருவாட்டவி நான் காட்டினேன் அன்னைக்கு.
ஜிஞ்சர் பிஸ்கெட்
ஓ ஓ இஞ்சி பிஸ்கெட் எல்லாம் மறக்க முடியாது.
நினைவுகளா மட்டும்தான் இருக்குது எல்லாம்.
மன்னாரோடைய அந்த கயத்தன்மை இல்ல. இதுல ஒரு தும்பும் இல்லையா?
தாடி அங்க ஆளிய
ஓ
இதுல ஒரு தும்பும் இல்லை.
வளர்ச்சி ஒடிக்கிறதும் கயறு நல்ல மாமா
தும்புக்கெல்லாம் சீவி கிடக்கு. இது சீவி எடுக்கிறது இங்கே ஒவ்வொன்றும் சீவி நடுப்பகுதியை மட்டும் எடுக்கிறது.
மினக்கட்டு சிம்மு
அதனால
ஒடியல்மா என்ன விலைங்க?
350 ரூபா.
பச்சை ஒடியல்மா
இங்கோட இதுல ஓட்டுக்கு பாருங்க.
என்ன விலை கிலோ? பக்கத்துல கிராம் 200
350 ரூபா.
ஒடியல் மாதிரி இருக்கு.
ஒரு கிலோ கூட்டி பாருங்க போல.
1000 ரூபாய்க்கு மேல வருது.
ஒன்று என்ன விலை?
ஓ
200 ரூபாண்ணா?
சரிதானே? 800 ரூபா.
இல்லையண்ணா, 1000 ரூபா.
3 கிராமோ? இது என்ன?
சரி, நாங்கள் மடுவிலேருந்து வலிக்கிற போகிறோமோ இழந்த
இதெல்லாம் இந்த நிறைய காய்ச்சி கிடக்கான.
எல்லாருக்கும் என்னென்னு சொன்னால் அந்த மடு இந்த வளைவில் இருக்க கடையடியில் பார்த்தோன்னே பழைய நினைவுகளோடு அப்படி வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். எல்லாற்ற வாழ்க்கையிலையும் இந்த உணவு பண்டங்கள் பாரம்பரியம் எல்லாம் வந்து ஞாபகப்படுது.
ஆவே யோசிக்கிறேன் திரும்பி வாங்க.
நாங்கள் இப்போ தேக்கம் குஞ்சுக்குளம் என்ற ஒரு பகுதிக்கு போகிறோம். ஏற்கனவே நண்பர்களோட இதுக்கு வந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை இதுக்கு வாரம். மடுவில் இருந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்து வவுனியா பக்கம் வந்தோம்னு சொன்னால் இது இருக்குது. இங்கே அந்த தொங்கு பாலம் மற்ற நீர்வீழ்ச்சி குளிக்கிற இடங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது அந்த குளத்தின் பேர் குஞ்சு குளம், தேக்கி வைக்கிறபடியாக தேக்கம் என்று சொல்லப்படுது. நாங்கள் உள்ளெல்லாம் போட்டு இதே ஒரு சிறிய ஒரு காணொலியை பதிவு செய்து வரோம். இந்த தண்ணி வேறு இது வேறுங்க, தண்ணி திறந்து விட்டு வந்து இங்கெல்லாம் குளிக்கிறோம். முதல்ல அதில் குளிக்க விட்டோம், இப்போ விடுற இல்லை. அதில் ஆக்களாறு இறந்தபடியாக அதில் குளிக்கிறே இல்லை. இப்போ இஞ்செல்லாம் குளிக்க விட்றோம். இஞ்சால் இந்த இதுக்கெல்லாம் குளிக்கலாம்.
இதுக்கு இல்ல, இதுக்கே பயன்தானே.
ஓ இஞ்சால குளிக்கலாம். இல்லை இல்லை இதுக்கு குளிக்கலாம். நாங்கள் இதுக்காக குளிக்கலாம்.
அது
ஒரே இப்படியே இருக்குமோ?
ஓ, திறந்தபடியே விட்டுருப்பாங்க குறிப்பிட்ட டைமுக்கு.
இந்த தண்ணி எல்லாம் அப்படி ஓடுது அந்த வாய்க்கால் பாருங்க.
இதான் அங்கே வருது வாய்க்காலுக்கோ. தேக்கம் இந்த குஞ்சு குளத்தோட ஒட்டிய பகுதியில் வந்து 2-3 சுற்றுலா இடம் கிடக்கு. அதில் ஒன்று முன்னுக்கு நாங்கள் பார்த்து அந்த விரைகை காட்டி கொண்டு வந்தனால அதில் குளிக்கிற இடம். முண்டை பார்த்தா ஆக்கள் இல்லை. அடுத்த வந்து தொங்கு பாலம் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு உள்ள ஒரு கிலோமீட்டர் வந்தோடனே தொங்கு பாலம் இருக்குது. இதே தாண்டி இந்த தண்ணி முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேக்கம், அதாவது தண்ணி தேக்கி வைக்கிற இடம் ஒன்று விட 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும். இப்போ நாங்கள் தொங்கு பாலத்தில் நிற்கிறோம். தேக்கத்துக்கு, அதாவது இந்த நீர்த்தேக்கங்கள் இதில் பார்க்குற ரெண்டாம் தரம் பாரம் மடுவுக்கு வந்தபடியாக அப்படி ரெண்டாம் தரம் பாரம். இந்த ஆடும் கம்பியா பிடிச்சிட்டு வாங்க, பயப்படுத்தல வாங்க. என்னன்னா மாமியாக்கள் எல்லாம் பயப்படினோம்.
போயிடுறேன் நான்.
நான் போன முறை வரைக்கும் இதுக்கு பெயிண்ட் அடிச்சு இந்த நெட்டுகள் எல்லாம் பார்த்து கொண்டு வந்தவே, சரி பார்த்து கொண்டு வந்தவே. இதுலேருந்து பார்த்தா இந்த வியூ நல்லா இருக்கு. ஆ போனுகள் ஒன்றையும் விழுத்தக்கூடிய சாமான கையில வச்சிருக்காங்க. இதில் முதலும் சொன்னா என்னன்னு சொன்னால், இதில் சின்ன கிழமை கூட்டி வர்றது கவனமாக இருக்கணும். இதில் குளப்படியை செய்து காலை கீழே விட்டுருக்கணும். அதில் சின்னாக்கள் இல்லாமல் வர்றது பாதுகாப்பாக இருக்கும்.
இதெல்லாம் சரக்கு போடும்.
ஓ, அந்த கரண்ட் கேபிள் அந்த அது அது ரோட்டு, அது ரோட்டு அங்கால இருக்கிறது. அந்த பாலம் மாதிரி தெரியும் ரோட்டுக்கு.
பயம்தான்.
சீதாண்டி பாட்டு படிச்சு கொண்டு வாரம்.
இதான் வாட்டு வாடுங்க.
ஊருறங்கும் சாமத்திலே நாங்கள் தொங்கு பாலத்திலே.
இந்த ரணகாலத்துல ஒரு கிளி கிளிப்பு கேக்குது. உண்மையா ஒரு
இங்க நல்லா இருக்கு. வந்து இப்படி ஏறுறது தானே இப்படி வாருது.
பாருங்க தண்ணி. நாங்கள் இப்போ அந்த தொங்கு பாலத்துக்கு நேரே இருக்கிற தண்ணி வார பகுதியில் நிற்கிறேன் பாருங்க.
இல்லாட்டி ஜாக்கெட், சேஃப்டி ஜாக்கெட் ஒன்று வந்து
இன்றைய பொழுதுல பார்த்தீங்கன்னா சரியான காற்று. ஆனால் அன்றைக்கு சுற்றுலா பயணிகள் சரியான குறைவாக இருக்கு. நண்பர்களோட வரைக்கும் ஏராளமான பேர். நல்ல காற்று காடுதோ பாருங்க. இதில் போடப்பட்டிருக்கு. இந்த பாலமானது 1935ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்குது. குஞ்சுக்குளம் கிராமத்தில் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காலங்களில் செல்வதற்காக இது அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பலமான உருக்கு வடங்களின் உதவியுடன் 100 மீட்டர் மேற்பட்ட நீளத்தினை 1.2 மீட்டர் ஆழத்தையும் கொண்டது. நம்ம தொங்கு பாலம் எல்லாம் பார்த்துட்டு வெளிக்கிட போகிறோம்.
பின்னேரம் இல்லைன்னா பகல்ல
நல்ல சோளம், நல்ல சோளம்.
சூப்பர் சோளம் தாங்கப்பா.
சோழன் சோழன்
சோழன் சோழன்
சோழன் சோழன் சோழன் சோழன். இது வந்து கட்டுக்கரை குளம். நாங்கள் பிறந்தன வாங்கின விட கூட.
ஆ.
ஓ,
இது பெருசுமா கூட போடும்.
அந்த மாதிரி இருக்கும்.
பிறந்தன் வாங்கின விட கூட தானே.
அந்த மாதிரி இல்லையா?